Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் புதிதாக விண்ணப்பம் கொடுக்கறது பற்றின ஒரு முக்கியமான அப்டேட் வெளியாகியிருக்கு. அது பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் தமிழக அரசு அறிவித்தப்ப விண்ணப்பம் கொடுக்க தவறியவர்கள், அதாவது அப்ளிகேஷன் இது வரைக்கும் கொடுக்காதவங்க புதிதாக எப்போ விண்ணப்பம் கொடுக்கலாம் அப்படின்றதான் தொடர்ந்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அது பற்றின ஒரு முக்கியமான செய்தி வெளியாகிருக்கு. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் தமிழக அரசு அறிவித்தப்ப அதற்காக நடத்தப்பட்ட விண்ணப்ப பதிவு முகாமில் கிட்டத்தட்ட 1,63,00,000 விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பம் கொடுத்துருந்தாங்க. அதில் தகுதி உடைய கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு மாதா மாதம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது செப்டம்பர் மாதம் முதல் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருது. ஸோ இப்போ முக்கியமாக நிறைய விண்ணப்பதாரர்கள் கேட்கக்கூடிய விஷயம் என்னவாக இருக்குது அப்படின்னா, நான் வந்து அந்த விண்ணப்ப பதிவு முகாம் நடந்தப்போ நான் விண்ணப்பம் கொடுக்க தவறிட்டேன், நான் வெளியூர் போயிருந்தேன், அல்லது உடல்நிலை சரியில்லை, அல்லது வேறு ஏதோ தவிர்க்க முடியாத காரணத்தினால நான் வந்து விண்ணப்பமே கொடுக்க முடியலை. ஸோ நான் எப்போ விண்ணப்பம் மீண்டும் கொடுக்க வாய்ப்பு கிடைக்குமா, எங்களுக்கு அந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது கிடைக்குமா அப்படின்றதான் தொடர்ந்து கேட்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ அது பற்றி நேற்றைக்கு அமைச்சர் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம பார்த்தலாம். ஸோ நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் காரியாபட்டியில் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை தகுதி இருந்தும் விடுபட்டவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் அறிவித்தப்ப விண்ணப்பம் பதிவு செய்கிறதுக்கு 2 கட்ட முகாம் தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த முகாமில் எதிர்பாராத காரணங்களால் விண்ணப்பம் கொடுக்க தவறியவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தங்கம் தென்னரசு அவர்கள், அதாவது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதே நேரத்தில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமில் மேல்முறையீடு செய்ய தவறியவர்களுக்கும் ஜனவரி மாதத்தில் வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படின்ற செய்தியும் வெளியாகியிருக்கு. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு தமிழக அரசு வந்து ஏற்கனவே ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறை வெளியிட்டிருக்காங்க. அதில் குடும்ப ஆண்டு வருமானம் எவ்வளோ இருக்கணும், அந்த குடும்பத்திற்கு அதிகபட்ச நிலம் வந்து எவ்வளோ இருக்கணும், அந்த குடும்பத்தினுடைய ஆண்டு மின்சார பயன்பாடு எவ்வளோ இருக்கணும், அதேமாதிரி அந்த குடும்பத்தில் வந்து யாரும் அரசு ஊழியர்கள் இருக்கக்கூடாது, அரசு சம்பளம் அல்லது அரசு ஓய்வூதியம் பெறுபவர்கள் இருக்கக்கூடாது, அதேமாதிரி 4 சக்கர வாகனங்கள் வைத்திருக்கிறவங்க அந்த குடும்பத்தில் யாரும் இருக்கக்கூடாது. இது மாதிரியான விதிமுறைகள்லாம் விதிச்சிருக்காங்க. ஸோ இந்த விதிமுறைகளுக்கெல்லாம் உட்பட்டு நீங்கள் இருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் வந்து விண்ணப்பமே கொடுக்க தவறிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அருமையான வாய்ப்பு. ஜனவரி மாதத்தில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமுக்கு நீங்களும் மீண்டும் விண்ணப்பிக்கலாம்.
ஸோ ஜனவரியில் நம்ம அப்ளை பண்ணால் நமக்கு எப்போ பணம் கைக்கு வரும் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டு கட்ட விண்ணப்ப பதிவு முகாமில் 1,63,00,000 விண்ணப்பங்கள் வந்து நமக்கு வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படியே அந்த அளவுக்கு விண்ணப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஸோ வந்து சில லட்சம் விண்ணப்பங்கள் வேணால் வரலாம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து விரைவாக வந்து அந்த விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியுள்ள பயனாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து அந்த குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமானது உங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இது வரைக்கும் விண்ணப்பம் கொடுக்க தவறிய விண்ணப்பதாரர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.